Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் செருப்பு இருக்கா அப்படின்னு பெரியவா கேட்டுட்டு நான் சொல்கிறது பாதரட்சை இல்லை, தோல் செருப்பு. ஒரு முறை ஒரு பெரிய செல்வந்தர் தன்னோட காரில் மடத்துக்கு வரார். அப்போது அவரோட முகத்தில் வேதனை, அவர் வளர்ந்த அவர் வளர்க்கிற நாய் மேலே கொண்ட கவலை அவருக்கு. ஒரு வார காலமாக அவரோட நாய் உணவு சாப்பிடல, குறைக்கலை, அதுக்கு என்ன நேர்ந்ததுன்னு தெரியல. அவர் கவலையாரார் அந்த எஜமானர். மிருக வைத்தியர்கிட்ட அழைச்சிட்டு போகிறார். வைத்தியருக்கும் அந்த நாயோட போக்கு ரொம்ப புதிராக இருந்தது. அதனால் அவரால் அதை குணப்படுத்த முடியல. சாப்பிடாமையே ரொம்ப சக்தி இல்லாமல் ஜீவன் இல்லாத போயிடுத்து அந்த வாயில்லா ஜீவன். அதோட அவஸ்தையை தாங்க பார்க்கறதுக்கு இந்த செல்வந்தருக்கு வழி இல்லை. சரி, பெரியவாளே கதின்னு நாம் இருக்கிற இந்த பக்தர் மனசில் நம்பிக்கையோட அந்த தன்னோட செல்ல நாயோட காஞ்சி மடத்துக்கு வரார். நாயை தன்னோட கார்லேயே உள்ளர வெளியில் நிறுத்திட்டு மகான் கிட்ட போகிறா. தனது நாய்க்கு ஒரு குறை, அதை நிவர்த்தி செஞ்சு தரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் தோணித்து. ஆனால் அவருடைய கவலை தோய்ந்த முகத்தை பார்த்தபோது ஸ்ரீ பெரியவா அதுக்கு அருள்வார் அப்படின்னு மடத்து அணுக்க தொண்டர் பாலு மாமாக்கு தோணித்து. அவர் வந்தவரோட மனவேதனையும் பெரியவா இந்த செல்வந்தரோட முறையீட்டை பற்றி பாலு மெதுவாக பெரியவா கிட்ட சொல்லவும், அங்கேயே நாயை இங்கே கொண்டு வந்து சிரமப்படுத்த வேண்டாம், நானே அங்கே வரேன்னு அந்த ஜீவ காருண்யம் பொருந்திய ஸ்ரீ பெரியவா மெதுவாக மடத்தோட வாசல்ல கார் நிற்கிற இடத்துக்கு வரார். கார் கதவை திறந்து விடுங்கோ அப்படின்னு பெரியவா சொல்லவும், கதவு திறக்கப்பட்டதும் நாய் எங்கே எதிர்க்கோ கட்டுப்பட்டது மாதிரி மெதுவாக காரை விட்டு இறங்கி நிற்கிறது. பெரியவாளோ செருப்பு இருக்கா அப்படின்னு பெரியவா கேட்டுட்டு, நான் சொல்கிறது பாதரட்சை இல்லை, தோல் செருப்பு. அந்த சிப்பந்தியே அணிஞ்சிருந்த ஒரு செருப்பை கொண்டு வந்து நிற்கிறார். அந்த நாயோ ஒரு பக்கம் வைக்க சொல்கிறார். பெரியவா பாலுவை பார்த்து நீ போய் ஒரு கிண்ணம் நிறைய பால் கொண்டு வான்னு சொல்லவும் அந்த பாலு பால் கொண்டு வர போகிறார். பெரியவாளோ தன்னுடைய கமலங்களை மூடி தியானிக்கிறது மாதிரி சில நிமிஷம் நிற்கிறா. அதுவரை சக்தி இல்லாமல் சோர்வாக இருந்த நாய் மடமட மடமடன்னு அருகே இருந்த பால் எல்லாத்தையும் குடிக்கிறது. அதுக்கு தெம்பு வந்துடுத்தோ உடனே வள் வள் குறைக்கிறது. இந்த மாதிரி சில நிமிஷம் ஆன உடனே சமாதானம் மாறுது. இதை பார்த்த செல்வந்தருக்கு அங்கே இருந்த அத்தனை பேருக்கும் மகிமையை பார்த்த உடனே ஆச்சரியம். பெரியவாளோ இதில் அதிசயிக்க ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தோட சொல்கிறார் அடக்கத்தோட.
திருடங்க வந்தா மந்திர சக்தியால நாயை கட்டி போட்டுடுவா, தோல் செருப்பால அதை போக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடத்துக்குள்ளரா போறார். மாபெரும் வை வைத்தியர் இல்லையா பெரியவா, நாமளும் அவரை சரணாகதி பண்ணலாம் பண்ணினா நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் சர்வ மங்களங்களையும் அள்ளி வழங்குவார் அப்படிங்கிறது சாத்தியம்தானே. எல்லாருக்கும் எல்லா அனுகூலமும் நிச்சயம் கிடைக்கும். அந்த நம்பிக்கையோட நம்பிக்கையோட என்ன, அதுதான் உண்மை. எல்லாரும் நாமளும் பரிபூர்ணமாக சரணாகதி அடையணும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா அப்படின்னு சொல்லி நாமளும் அவர் பாதத்தை பணிவோம். இந்த குருவாரத்தில் இதை நாம் பண்ணினோன்னா செஞ்சோன்னா நமக்கு எப்பேற்பட்ட புண்ணியம் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.